ஹாய் குட்டீஸ், welcome to குட்டீஸ் கதைகள் சேனல். என்னடா இன்னைக்கு என்ன கதைன்னு பார்க்க போறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒற்றுமையின் பலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான வீட்டில் ஒரு அழகான கோழிக்கு 5 கோழி குஞ்சுகளோட வாழ்ந்துச்சாம். அந்த 5 கோழி குஞ்சுகளில் ஒரு கோழி குஞ்சு மட்டும் எப்படிப்பட்ட ஆள்னா, வெளி உலகத்தை பார்க்கணுன்ற ஆசைப்பட்டு வெளியே போகிற ஆள். அதே மாதிரி ஒரு நாள் வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. வெளியே போகவும் அது பின்னாடியே நரி தொடர்ந்து போய், என்ன கோழி குஞ்சு நீ மட்டும் தனியாக இருக்க, உன்னோட அம்மா எங்கன்னு சொல்லிட்டு கோழி குஞ்சுகிட்ட கேட்கும்போது, கோழி குஞ்சு எங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நரி என்ன செஞ்சிச்சு, ஆஹா இன்னைக்கு சரியான வேட்டை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கோழி வீட்டுக்கிட்ட போகுது நரி. நரி கோழி வீட்டுக்கிட்ட போன உடனே கோழி என்ன செய்யுது ஏது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு உளவு பார்த்துக்கிட்டே நிற்கிது. அதே சமயம் கோழி என்ன பண்ணுதுன்னா, தன்னோட கோழி குஞ்சுகளுக்கு பாடம் சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கோழி குஞ்சு என்ன சொல்லுதுன்னா, அம்மா ஏதோ சவுண்டு கேட்குது, யாரோ வந்திருக்காங்க என்னன்னு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கோழி குஞ்சு கோழிகிட்ட சொல்லவும், அந்த கோழி என்ன பண்ணிருச்சுன்னா, சரி பரவாயில்ல யாரோ வந்திருக்காங்கன்னா யாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஜன்னல் வழியா பாக்குது. அப்ப பார்த்தா நரியோட கண்கள் தெரிஞ்சது. அப்ப நரியோட கண்கள் தெரிஞ்சா நரி தான் வந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, இந்த நரியை எப்படியாவது விரட்டணுமே அப்படின்னு பிளான் பண்ணி கோழி ஒரு பிளான் பண்ணுது. என்ன பிளான் பண்ணுதுன்னா, எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு, நண்பர்களே இந்த மாதிரி நரி வந்தது, இதை எதனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. பண்ணவும் என்ன பிளான் தெரியுமா, அந்த நரி வரும்போது அது ஒரு குழிக்குள்ள மாட்டி விடுற மாதிரி பிளானு. அதே மாதிரி கோழியும் அவங்களோட நண்பர்களும் சேர்ந்து ஒரு குழியை தோண்டி அது மேலே புல்லை பரப்பி, அதே நேரத்தில் அந்த நரி வரும்போது கோழி மாட்டிக்கிற மாதிரியே ஒரு ஏற்பாடு செஞ்சு பண்ணுறாங்க. அதே நேரம் வெற்றிகரமாக அவங்களோட பிளான் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி நரி மாட்டிக்கிருச்சு. அப்போ அந்த கோழி சொல்லுது, இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாது, நீ போயிரு அப்படின்னு சொல்லவும் நரி அவமானப்பட்டு என்ன பண்ணிடுறது, கிளம்பி போயிருது. கிளம்பி போகவும் திருப்பி நரி போகவும் கோழி அவங்களோட நண்பர்களும் சேர்ந்து கோழி குஞ்சுக்கு புத்திமதி சொல்றாங்க. என்ன புத்திமதி தெரியுமா, இனிமேல் தெரியாதவங்ககிட்ட நம்மளை பத்தின எதையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கோழி குஞ்சும் தனது தவற உணர்ந்துக்கிருச்சு. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு யார் வரா, டாக்டர் வேஷம் போட்டு நரி வராங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த நரியை கரெக்டாக சிட்டுக்குருவி கண்டுபிடிச்சிருது. இது அன்னைக்கு வந்து அதே நரி தான் திரும்பவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோழி அம்மாட்ட சொல்லிடுது. கோழி அம்மாவும் என்ன பண்ணுது, இதை திருப்பி தடுக்கணுமே சொல்லிட்டு திருப்பி தன் நண்பர்களோட பிளான் பண்ணுது. என்ன பிளான் தெரியுமா, வெடிக்கிற பாம்பு முட்டையை வச்சு பிளான் பண்றாங்க. அதே மாதிரி அந்த வெடிக்கிற பாம்பு முட்டையை யாருக்கு கொடுத்துறாங்க, நரிக்கு கொடுத்துறாங்க. நரிக்கு கொடுத்தனையும் பயந்து ஓடிருச்சு. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம், இந்த நரியை விரட்டிட்டோம் சொல்லிட்டு சந்தோஷத்துல பாட்டு பாடி மகிழ்ச்சியா இருக்காங்க. என்ன குட்டீஸ், இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஒற்றுமையா இந்த மாதிரி கதைகள் நிறைய வேணும்னு நினைச்சேன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.